வச்சனங்கள் கூட முன்ன மாதிரி ஜாஸ்தி கிடையாது. ஒரு இப்படி திருப்பி போது தரு அப்படின்ட்டு ஒரு நடிப்பு. அதுக்கு கேமரா ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது, நவீன உத்திகள் இருந்தது. சீரியலில் கம்ப்ளீட்டாக ஒருத்தரும் டைலாகே படிக்கிறது இல்லை, எல்லாம் இன்னொருத்தர் சைடில் நின்று படிக்க படிக்க வாங்கி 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 சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் சொன்னேன், நான் இந்த நாடகத்தை போடணும்னா நீ தான் டைரக்ட் பண்ணணும், ஆஸ் அ ரைட்டர் நீ தான் டைரக்ட் பண்ணணும்னா. விஷு நான் டைரக்ட் பண்ண மாட்டேன், நீ டைரக்ட் பண்ணனா நான் இதை போட மாட்டேன்னு சொன்னேன். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சாயந்தரம் ஃபோன் பண்ணி, டெல்லி கணேசன், நான் இப்போவும் டூ வீலர் தான் யூஸ் பண்ணுறேன், இன்றைக்கி லேசாக மழை வரும் போல் இருந்ததுனால என்ன சொன்னால், மழை காலமாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை காத்தால் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், 9 மணிக்கு ரெடியாக இருன்னு சொன்னான். இது சொன்னது வெள்ளிக்கிழமை நைட்டு ஃபோன் பண்ணி. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காத்தால் ஃபோன் பண்ணுறான், பையன் 4 மணிக்கு கணேசன் போயிட்டான், இவன் அடிச்சுன்னு போனேன் எங்கேருந்து. அது எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது உறவுகள்லாம் உறவு. இப்போ ஈவன் என் பொண்ணு பேரும் பேத்திக்கிட்டெல்லாம் கூட ஓரளவு தான் நான் வந்து பாசத்தை வெளியில் காட்டுறதுங்கிறது. Namma doctor யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த காத்தாடி ராமமூர்த்தியின் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் சார். நாடகக்கலை வந்து நடுவில் கொஞ்சம் தேக்கம் இருந்தாலும் இப்போ நல்லா ரீச் ஆகிடுது. இந்த சினிமாவில் நடிக்கிறதை விட நாடகத்தில் நடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று விஷயம் தான் சார்.
எனக்கு இப்போ என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, நிறையா குழந்தைகள் இப்போ வந்து வயசு பசங்களும் சரி, அப் டு 18 19 வரைக்கும் இருக்கிறவங்க இன்னும் நாடகம்னா என்னன்னு தெரியல. மேடை நாடகம்னா நான் சொல்கிறது, அவங்கெல்லாம் இந்த டிவியில் வர சீரியலையும் சீரியலை தான் நாடகம் நாடகம்னு சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, மேடை நாடகத்தை அவங்களுக்கு நேராக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவங்க பெற்றோர்களும் ஏற்படுத்தி தரதில்லை, அவங்களும் ஏற்படுத்திக்கிறது இல்லை. அந்த காலத்தில் எங்கள் அப்பா அம்மா வெளில போகும்போது குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு போக மாட்டாங்க, கூடவே அழைச்சின்னு தான் போவாங்க. ஆனால் இப்போ கூட குழந்தைய அழைச்சின்னு வரதே ஒரு பெரிய கஷ்டமாக எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்குது. அதனால் பட் ஒரு தடவை வந்து குழந்தைகள் நாடகம் பார்த்துடுச்சுன்னா அதில் தானாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அதை நடைமுறையில் நானே பல இடங்களில் கண்கூடாக பார்த்துருக்கேன். சினிமாவில் நடிக்கிறது ஒரு விதம், சீரியல் நடிக்கிறது இன்னொரு விதம். இப்போ சீரியல்லையோ சினிமாவிலையோ என்னை கேட்டால் இப்போ யாருமே நடிக்கிறது இல்லை. இப்போ வச்சனங்கள் கூட முன்ன மாதிரி ஜாஸ்தி கிடையாது. ஒரு இப்படி திருப்பி உங்கள் தரு அப்படின்ட்டு ஒரு நடிப்பு. அதுக்கு கேமரா ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது, நவீன யுக்திகள் இருந்தது. சீரியலில் கம்ப்ளீட்டாக ஒருத்தரும் டைலாகே படிக்கிறது இல்லை, எல்லாம் இன்னொருத்தர் சைடில் நின்று படிக்க படிக்க வாங்கி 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 சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வாங்கி சொல்கிறதுல சில பேருடைய ரியாக்ஷன் அவங்க சேர்த்து சொல்கிறது கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். மேடை நாடகம் அப்படி இல்லை, நீங்கள் நடிச்சு தான் ஆகணும், நீங்கள் பாடம் படித்து தான் ஆகணும், டைலாக் சொல்லித்தான் ஆகணும். மற்றதெல்லாம் தப்பு பண்ணால் ரெண்டாவது டேக்கு மூணாவது டேக்குன்னு போகலாம். நாடகத்தில் அந்த நாடகத்தில் பண்ண தப்பு தப்பு தான், அது அடுத்த நாடகத்தில் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அவ்வளோதான்.
சார், நீங்கள் நல்ல ஒரு பிரபலங்களோடலாம் முன்னோடி இன்னும் கேட்டால் கிரேசி மோகன், விசு, டெல்லி கணேஷ் எல்லாரோடையும் நடிச்சிருக்கீங்க. இவங்களோட ஒர்க் பண்ண அனுபவத்தை மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
எப்படின்னா, எனக்கு வந்து முதல்ல விஷு வந்து கௌரி கல்யாண வைபோகமே அப்படின்னு ஒரு நாடகம் எழுதினார்.
இன்ஃபேக்ட் அந்த நாடகம் என்கிட்ட வந்து சேர்ந்ததுக்கு நான் திரு வி கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். பழைய பெரும் நடிகர், நாடகத்தில் ரொம்ப ஈடுபாடு அவருக்கு. சினிமாவெல்லாம் நடித்தா கூட சினிமாவில் நடித்த சம்பாதிச்ச காசை நாடகத்தில் தான், அஃப்கோர்ஸ் நாங்கள் எல்லாருமே அப்படி தான் பண்ணுறோங்கிறது, நாடகத்துக்காக தான் செலவழித்தோம். அவர்கிட்ட போய் விஷயம் இந்த கதையை சொன்ன உடனே அது ஏதோ டௌரி பழைய சப்ஜெக்ட்டுன்னு சொல்லி விட்டுட்டா. அதை என்கிட்ட வந்து சொல்லும்போது நல்லா இருந்தது. ஆனால் நான் சொன்னேன், நான் இந்த நாடகத்தை போடணுன்னா நீ தான் டைரக்ட் பண்ணணும், ஆஸ் அ ரைட்டர் நீ தான் டைரக்ட் பண்ணணுன்னா. விஷு நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு. நீ டைரக்ட் பண்ணனா நான் இதை போட மாட்டேன்னு சொன்னேன். அவங்க அண்ணா ராஜாமணி சொல்லி விஷு இயக்கிறதுக்கு டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒத்துனான். அதனால் விஷுவை டைரக்டர் ஆக்கின ஒரு பெருமை எனக்கு உண்டு அந்த நாடகத்து. ஆனால் அதில் பெருமை அவனாக சொன்னதுக்கு அப்புறம் தான் பெருமை. அவன் தான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு காரணம், எங்கிட்ட அந்த பொறுப்பு இருந்தால் என்னுடைய, அதாவது நான் என்னுடைய மூமெண்ட்ஸு என்னுடைய இதெல்லாம் மற்றவங்களுக்கு வந்து சேர்ந்ததுன்னா ஒரே மாதிரி இருக்குமேங்கிறதுனால தான் பண்ண வேண்டாங்கிறது அது. அதுக்கப்புறம் டெல்லி கணேசன் வந்து டெல்லியிலேருந்து வந்து அவர் எந்த ட்ரூப்பில் நடிக்கிறதுன்னு தவிர்த்துட்டு இருந்தபோது என் ட்ரூப்புக்கு வந்தார். அதே டௌரி கல்யாண விதத்தில் தான் மாம்பழம் குச்சேலர்னு ஒரு ரோல் பண்ணி அதில் நல்ல பேர் வாங்கி he became an asset to our stage creations. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல வருஷங்கள் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் சினிமாவில் ரொம்ப பிஸியானதுக்கப்புறம் டேட்டு கிளாஷ் ஆக ஆரம்பித்தோடனே நான் தான் வந்து continue with movies, that is more important சொல்லியாச்சு.
இப்போ சமீபத்தில் நீங்கள் கேட்ட சோகமான விஷயம் என்ன சார்?
அதான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சாயந்தரம் ஃபோன் பண்ணி டெல்லி கணேசன், ஞாயிற்றுக்கிழமை வந்து உரத்த சிந்தனை ஒரு ப்ரோக்ராமுக்கு சண்டே கிரீம்ஸ் ரோட்டில் இருந்தது. நான் இப்போவும் டூ வீலர் தான் யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி லேசாக மழை வரும் போல் இருந்ததுனால என்ன சொன்னால், மழை காலமாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், 9 மணிக்கு ரெடியாருன்னு சொன்னான். இது சொன்னது வெள்ளிக்கிழமை நைட்டு ஃபோன் பண்ணி. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால் வந்து ஃபோன் பண்ணுறான், பையன் 4 மணிக்கு கணேசன் போயிட்டான்ட்டு விழுந்தடிச்சுன்னு போனேன் எங்கேருந்து. அது எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு பெரிய ஷாக்கிங். அதை மாதிரி கணபதி சங்கர்னு என் ட்ரூப்பில் இன்னொருத்தர் ஆக்ட் பண்ணிட்டார். ஆக்ட் பண்ணி முடிச்சு நைட்டு போய் படுத்துட்டா காலமுறை எனக்கு ஃபோன் வருது, கணபதி சங்கர் போயிட்டாருன்ட்டு. அது மாதிரி சில சோகமான வருது. பட் அது ரொம்ப சோகமாக இருக்குன்னா எடுத்துன்னு தான் ஆகணும். என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் சொன்னால் யார் பிறந்தவங்க யாரும் உயிரோடு இருக்கிறதுங்கிறது நிரந்தரங்கிறதே இல்லாத வாழ்க்கை. அதுக்காக போக போகிறமே நினச்சின்னு கவலைப்பட்டுன்னு உட்காந்துருக்குன்னு சொல்லலை. நம்ம என்ன தான் கவலைப்பட்டாலும் அது நிறுத்த முடிய போகிறதில்ல. நம்ம அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்காக ப்ரிகாஷன்ஸ் வச்சுக்கலாமே வெளியே, வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
அப்படி சந்தோஷமான தருணம் இப்போ உங்களுக்கு கூட கல்யாணம் வீட்டில்
இப்போ பேசுகிறது கூட எனக்கு சந்தோஷமான தருணம் தான். இது வந்து துக்கம்னு எதையுமே நான் எடுத்துக்கிறது கிடையாது.
நான் இப்போ கூட சொன்னேன், இறந்துட்டான்னா அந்த சமயத்தில் அந்த வருத்தம் எப்போவாது. எங்கள் அம்மா, நான் 14-15 வயசு இருக்கும்போதே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அப்போல்லாம் அது தெரியல. பட் இப்போ கூட நம்ம இவ்வளோ பேர் புகழ் இருக்கும்போது எங்கள் அம்மா இருந்தா அப்படின்னு ஒரு செகண்ட் 2 செகண்ட் மனசில் ஒரு துக்கமாக வந்து போகணுமே வெளியே, அதையே நினச்சிட்டு ஆஹா அப்படின்ட்டு ஒரு மூலையில் போய் உட்கார்றதெல்லாம் கிடையாது. நான் எதையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கல. இன்ஃபேக்ட் நான் உறவுகளையே வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். என் பொண்டாட்டிக்கு அதிலே என் பேரில் வருத்தம். அதாவது உறவுகள்லாம் உறவு. இப்போ ஈவன் என் பொண்ணு பேரும் பேத்திக்கிட்டெல்லாம் கூட ஓரளவு தான் நான் வந்து பாசத்தை வெளியில் காட்டுறதுங்கிறது, உள்ளே இருக்கிறதுங்கிறது வேறு, வெளியில் வெளிப்படுத்துறதுங்கிறது வேறு.
இப்போ நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லைன்னு சொன்னீங்க. அந்த சீரியஸாக எடுத்துக்கிறதுனால தானே சார் ஸ்ட்ரெஸ் வருது. ஸ்ட்ரெஸ் வருதே என்ன காரணம்? நம்ம எதாவது மைண்டில் போட்டுக்கிறது இல்லை.
ஸ்ட்ரெஸ்ஸு வருது, சும்மா உட்காந்துட்டு இருந்தாலுமே ஸ்ட்ரெஸ் வரும். அதனால் அதுக்கு வந்து சீரியஸாக எடுத்துக்கிறதா இல்லை கோவப்படுறதா? சில பேருக்கு கோவப்பட்டால் தான் வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி சில பேரையும் மீட் பண்ணியிருக்கேன். எதுக்கு எடுத்தாலும் அவங்க கோச்சிக்கணும். கோச்சிக்கலைன்னா அவங்க வீட்லேயே அவர் ஒய்ஃபுக்கு ஒரு நாளைக்கு கோச்சிக்கலைன்னா அவர் ஒய்ஃபுக்கு என்ன உடம்புன்னு கேட்பார் அவருக்கு. அது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் பழக்க வழக்கங்கள். அது வந்து ஒரு நம்ம வந்து ஒரு யாட்சிக்காக வச்சுக்க முடியாது. அதனால்
சார், உங்கள் இப்போ நீங்கள் இப்பயும் டப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த டப்பிங்க்கு வாய்ஸுக்கு நீங்கள் என்ன ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறீங்க சார்?
ஒன்றும் இல்லை. இது எனக்கு இந்த வாய்ஸை எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணுறது கொடுத்ததுக்கு நானுடைய ஆல் இண்டியா ரேடியோவுக்கு தான் கடமைப்பட்டிருக்கேன். அதில் வண்ணச்சுடர்னு முன்ன ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு இருந்தது. அதில் வரிசையாக ராத்திரி 8 மணிக்கு ட்ராமாவில் அந்த வாய்ஸு கேட்டு கேட்டு இப்போ கூட நான் எதாவது கடையில் போய் எதாவது இன்னொரு விஷயம், இப்போவும் நான் கடைக்கெல்லாம் நானே தான் போவேன், எல்லாம் பண்ணுவேன். பக்கத்தில் இருக்கவங்க முதல்ல கவனிக்க மாட்டாங்க. அப்புறம் நான் பேசின உடனே திரும்பி பார்த்து, சார் நீங்களா, உங்கள் குரலை வச்சு தான் சார் கண்டுபிடிச்சோம்பாங்க. அப்படி என்ன இருக்குது அந்த குரல்னு நானும் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கணும்னு பார்க்குறேன், முடியல. ஆனால் என் குரலை வந்து கொஞ்சம் மிமிக்ரி பண்ண முடியாத ஒரு வாய்ஸுங்கிற நினைக்கும் போது ஒரு விதத்தில் ஒரு மமதை இதை வந்ததுன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு. அந்த நான் வந்து சொன்னேன், டெல்லி கணேசன் வந்து இது ஒரு இன்ப சோகமான நிகழ்ச்சின்னா என்னென்னா, ஆடுகளம்னு ஒரு சீரியல் இப்போ சன் டிவியில் ராத்திரி 10 மணிக்கு வருது. அதில் சச்சுவும் டெல்லி கணேசனும் தான் ஜோடியாக பண்ணாங்க. அது டெல்லி கணேசன் இறந்த பிறகு அந்த கேரக்டரை அவங்க கூப்பிட்டு என்ன தான் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சந்தோஷம் எனக்கு. நான் அறிமுகப்படுத்தின ஒரு நடிகனுடைய ரோல், அவன் இறந்த பிறகு அவனுடைய ரோலை நான் பண்ணுறேங்கும் போது ஒரு விதத்தில் சந்தோஷமாகவும் ஒரு விதத்தில் கொஞ்சம் மனத்துக்கு வருத்தமாகவும் இருக்குது.
சார், இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏன்னா இன்றைக்கி 25 வயசு கூட எல்லோரும் சோம்பேறித்தனம் இருக்குது, அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லை, அவங்களோட வந்து சுறுசுறுப்பையே பார்க்க முடியல. ஆனால் நீங்கள் இந்த ஏஜ்லேயும் எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான பர்சனாக இருக்கீங்க. நீங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன மாதிரி விஷயங்களை சொல்ல விரும்புறீங்க?
அது நம்ம ஆட்டிடியூடில் தான் இருக்குது. இது பாருங்கள், இப்போ வந்து வெளியில் போய் சாப்பிட்றது வந்து முதல்ல வந்து அவசியமாக இருந்தது போக இப்போ வந்து ஒரு ஃபேஷனாகவே போயிடுது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் சமைக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஏதோ முடிவு பண்ணி வச்சுட்டு இருக்காங்களா என்னன்னு தெரில. ஒரு ஹீட்டிங் ஹவுசஸில் அப்படி ரொம்ப வெளியேறுது. இன்னும் எனக்கு என்ன காரணம் புரியல. அனாவசியமாக காசை கொடுத்து தேளை கொட்டிக்கிற கதையாக தான் இது படுறது. இது இளைஞர்களுக்கு கெட்டு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இப்போ சமூகத்தில் இருக்குது.
அப்போ வந்து வெறும் வெத்தலை போட்டால் கூட வீட்டில் திட்டு கண்டிப்பு இருந்தது. ரெண்டாவது, ஓரளவு கண்டிப்பும் கராரும் இல்லைன்னா அப்போ குழந்தைகள் உருப்படுறதுங்கிறது நடக்காத காரியம். இப்போ ஸ்கூல்லெல்லாம் அப்போல்லாம் வாத்தியார் வந்து கிட்ட ஏதாவது தப்பு பண்ணால் அவர் கூப்பிட்டு கிட்ட கூப்பிட்டாலே பயப்படுவோம். ஏன்னா அவர் தொடையில் கிள்ள ஆரம்பித்தாருன்னா அவர் நம்ம பேசுகிற வரைக்கும் அப்படியே நிமிண்டுட்டே இருப்பார். அது மாதிரி இப்போ குழந்தைகளை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னா இப்போ குழந்தைகளை பள்ளிக்கூட பசங்களை பார்த்து வாத்தியார் தான் பயப்படுறாங்க. அதனால என்ன மென்டாலிட்டி வந்தது, நீ எக்கேடு கெட்டால் போனால் எனக்கு சம்பளம் வருது, நான் போய் ஊதுற சங்கம் ஊதிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி தான் இருக்குது. முன்ன இருந்த மாதிரி வாத்தியார்களுக்கு டீச்சர்ஸுக்கு குழந்தைகள் மேலே ஒரு அக்கறை இல்லை. அக்கறை இல்லாத அவங்க போனதுக்கு காரணம் அவங்க இல்லை, இந்த சமுதாயம், இந்த சமூகம். அதுதான்.
நீங்கள் எளிமைக்கு பெயர் போனவர். அதாவது இப்போ வரைக்கும் நீங்கள் டூ வீலர்லேயே போகிறீங்க, நடக்கிறதுன்றது. இன்றைக்கி இருக்கிற பசங்க வாசலில் கீழே கூட இறக்கிறது இல்லை, உடனே காரை புக் பண்ணாமல் போயிட்டே இருக்காங்க. இந்த எளிமையான லைஃப்லேருந்து இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்கீங்க இல்லையா? நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் என்ன மாதிரி நீங்கள் இருக்கணும் ஒரு வாழ்க்கைன்னா?
வேறு யாரை மாதிரி யார் இருக்கணும், யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாது.
சரி.
நாங்கள் நாடகத்திலேயே வந்து ரொம்ப மெசேஜ் கொடுக்குறதா இருந்தால் ரொம்ப அதை வந்து அழுத்திட்டு கொடுக்க மாட்டோம். சுகர் கேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இதுதான் இப்படி இருந்தால் நல்லதுன்னு தான் சொல்லலாம் ஒழிய இப்படித்தான் இருக்கணும்னு நம்ம யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. நான் டூ வீலரில் போகிறேன்னா கார் இருக்குது, அது காரில் இப்போ எங்கே பார்க் பண்ணுவீங்க, எங்கே ட்ரைவ் பண்ணுவீங்க, இப்போ எடுத்துன்னு போகிற காரில் இங்கேருந்து நான் வந்து வளசரவாக்கம் போகிறேன்னா 1.75 மணி நேரம் ஆகுது. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதே நான் டூ வீலரில் போனேன்னா 40 நிமிஷத்தில் போயிடுவேன். I nearly save 1 hour. நான் வீட்டிலேருந்து காரில் கிளம்புனா இருந்தால் 7 மணிக்கு கிளம்புனா இருந்தால் 8:30 மணி 8:45 மணிக்கு இங்கே போக முடியும். இதுவே நான் 7:30 மணி 7:45 மணிக்கு தான் கிளம்புறேன். ஸோ நான் வீட்லேயும் அவசரப்படுத்த வேண்டாம், அவங்களையும் போட்டு பண்ணு பண்ணு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுன்னு கத்த வேண்டாம். அதனால் அதுக்காக இருக்க வழியே டூ வீலரில் போனால் பார்க்கிங் பண்ணுறது ரொம்ப சௌரியம். எங்கே வேணால் அப்படி ஓரமாக வச்சு நிறுத்திட்டு போயிடலாம். இந்த காலத்து இளைஞர்களுக்கு சோம்பேறித்தனம் வர்றதுங்கிறதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவு அவங்கள பெற்றவங்களும் காரணமாக இருக்கிறதுக்கு நியாயம் இருக்குது. இது ஏன்னா அவங்களுக்கும் இப்போ ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வேலைக்கு போகிற சூழ்நிலை இருந்ததுன்னா அது குழந்தைகளை கவனிக்கக்கூடிய அந்த நேரமும் சரி, அந்த ஆசையும் சரி. ஆசை இருந்தாலும் அதுக்கான நேரம் இருக்கிறது இல்லை. வேறு மூணாவது ஆயா யாராவது பார்த்துக்க சொல்கிறோம். என்ன இருந்தாலும் அந்த அக்கறை எவ்வளோ லிமிட்டேஷனோடு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
நிறைய நாடகங்கள்லாம் கிட்டத்தட்ட எவ்வளோக்கு மேலே 1000க்கு மேலேயே நடிச்சிருக்கேன், 7500 மேடை ஏறி இருக்கீங்க, நடிச்சிருக்கீங்க.
கிட்டத்தட்ட 7500 தடவை மேடை ஏறி இருக்கேன்.
நீங்கள் ஒரு சந்தர்ப்பம் ஏதோ ஒரு விழுந்தேன் எழுந்தேன்னு ஏதோ ஒரு சமயத்தில் டடால்னு போய் அதுலேருந்து மீண்டு வந்த ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி.
இல்லை, நான் வந்து இந்த பட்டண பிரவேசம் நாடகம் நடக்கும்போது எனக்கு ஜாண்டிஸ் வந்தது. ஆனால் நான் வந்து நாடகத்தை அப்போ வந்து மாதம் 30 நாள் 30 நாள் நாடகம் நடக்கும். அது மாதிரி ஒரு பீரியடு அந்த 70s 80s தான். நாடகத்தை விட்டால் வேறு என்டர்டெயின்மெண்ட்டு கிடையாதுங்கிறது பீரியடில். அப்போதெல்லாம் வந்து எங்கள் டாக்டர்கிட்ட சொல்லி டாக்டர்னால் அவரும் வந்து வாணிமஹாலில் ஒரு போஸ்ட்டில் இருந்தார், ரொம்ப வேண்டியப்பட்டார். எங்கே நாடகம் நடக்கும்போது அவர் வந்து மத்திய அந்த இன்டர்வல் டயத்தில் எனக்கு அந்த ஜாண்டிஸுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார். அது போட்டு பாதி ஜாண்டிஸோடு தான் ஆக்ட் பண்ணேன் எல்லா ஃபீல்டும். நிறைய இடத்துல அது மாதிரி நடந்தது. அது ஒரு 10-12 பிளே அப்படி பண்ணினேன்.
சார், நீங்கள் தெய்வ நம்பிக்கை பற்றி சொல்லுங்கள் சார். தெய்வ நம்பிக்கை இருக்குது, அதை உங்களை அதனால தான் கேட்குறேன்.
பார்த்தாலே தெரியுமே, தெய்வ நம்பிக்கை எனக்கு உண்டு.
ஒரு
அதுக்காக வந்து ரொம்ப ஆச்சாரம்
இல்லை, அது இருக்கணும் தானே சார். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தானே நம்ம வழி நடத்துறது.
எது பண்ணுறதா இருந்தாலும் நான் முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு தான் பண்ணுவேன். எங்கே பார்த்தாலும் எனக்கு விநாயகர் இருப்பார்.
ஆ
அப்புறம் எனக்கு காஞ்சி பெரியவா தான் எனக்கு கண்கண்ட தெய்வம், நடமாடும் தெய்வம்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
அதுக்காக ரொம்ப ஆச்சாரசீலன்லாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் எனக்கு என் ஒய்ஃபுக்கு இந்த விஷயத்தை கொஞ்சம் முன்ன பின்ன தகராறு வரும்.
சரி சரி.
சிலதெல்லாம் போய் ஏதாவது தொட்டுட்டேன்னா ஐயோ ஏதோ கையோட தொட்டுட்டீங்களே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. என்ன கேட்டால் எல்லா பிரின்சிபலாக எல்லாருக்கும் ஒரு தெய்வ நம்பிக்கை உண்டு. தெய்வம் இல்லை நம்பிக்கை இல்லைன்னு வாய் தான் வெளியில் திட்டுறதை வழிய உள்ள மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஈவேரா பெரியார்லேருந்து சொல்கிறேன், நானும் தெய்வமாக அடித்து சொல்லுவேன். அது மாதிரி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அவரு சாமி கும்பிட்டு தான் வெளியிலே போய் வந்து சாமி இல்லைன்னு சொல்லுவார்ன்ட்டு. ஆனால் இருக்கட்டும், தப்பே இல்லை. தெய்வ நம்பிக்கை இருக்கிறது அவங்க அவங்க இஷ்டம் அண்ட் அவங்க அவங்க மத கோட்பாடு. அப்புறம் ஆனால் என்ன, இன்னொரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு சேர்க்கறது வான்றது இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்.
உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு பெரிய பாண்டிங்லாம் இன்றைக்கி இல்லை. அந்த உங்கள் ரெண்டு பேரையும் இவ்வளோ காலம் இணைச்சி வச்சு ஒரு நல்ல லைஃப்பை லேர்ன் இது பண்ணியிருக்கீங்க. அந்த உங்கள் ஒய்ஃபை பற்றி உங்கள் பசங்களை பற்றியும் உங்கள்.
இன்ஃபேக்ட் எந்த கலைஞனுக்கும் வீட்டில் ஒய்ஃபினுடைய சப்போர்ட் இல்லைன்னா டெஃபினட்டாக வந்து அவனால் முன்னுக்கு வரவும் முடியாது, நிம்மதியாக அவனுடைய தொழிலையும் செய்ய முடியாது. ஒரு காலத்தில் ட்ராமாவில் வந்து நான் வேலை செஞ்சிருந்தபோது காலம்புரை 8 மணிக்கு நான் வீட்டை விட்டு கிளம்புவேன். எனக்கு 8 மணிக்குள்ளே அவங்க சாப்பாடு தயார் பண்ணி ஃபுல் சாப்பாடு போட்டு ராத்திரி வரத்துக்கு மணி 10:30 11 எப்போ வரேன்னு தெரியாது. அவ்வளோ வரைக்கும் காத்திருந்து இது பண்ணுறது. அதே மாதிரி டாக்டர்ஸுக்கு அவங்களுக்கு இந்த ஒரு டாக்டர் வந்து இப்போ கர்நாடக சங்கீதத்தில் பெரியவர்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கு கிளாஸஸ் எல்லாம் யூஎஸில் எடுக்கிற 2 டாக்டர்ஸு 2 பேரும் யூஎஸில் தான் இருக்கா. ரெண்டாவது டாக்டருக்கு டான்ஸில் ரொம்ப ஈடுபாடு நிறையா. என் பேத்தி கூட டான்ஸர், வெரி குட் டான்ஸர். என்னோடய பேரன் விஸ்வகுமரன் அவன் வந்து இப்போ 16ஆம் தேதி மியூசிக் அகாடமியில் வாசிக்கிறான்.
ஓ,
அதனால் கிட்டத்தட்ட ஒரு பெரிய கலை குடும்பம் இல்லைனாலும் கலையில் ஈடுபாடு உள்ள ஒரு குடும்பம்.
ரொம்ப சந்தோஷம் சார். பிரமாதமாக இருந்தது. உங்கள் மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கும் போய் சேரணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். VIP Fitness Secretsல நிறைய விஷயங்களை கற்றுன்ருக்கோம், நிறைய தெரிஞ்சிட்ருக்கோம். நிச்சயமாக நல்ல ஒரு இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது என்னுடைய அனுபவத்தையும் சரி, நான் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு இருக்கின்ற என்னுடைய உழைப்பும் சரி எதுவும் சரி, அதை எடுத்து சொல்லிட்டேன். அதை எடுத்துட்டு அது பிரகாரம் செய்ய வேண்டியது இந்த காலத்து இளைஞர்களுடைய கடமை. யாரையும் வற்புறுத்தலை. ஆனால் வாழ்க்கையில் முயற்சியும் ஊக்கமும் அவசியமாக தேவை. கெட்ட வழிகளுக்கு போகாமல் இருக்கிறது ஆஸ் ஃபார் ஆஸ் வெல் நல்லது. ஏன்னா அதுகள் தான் ஈஸியாக வந்து நம்மளை பிடிச்சிக்கும். நல்லது கொஞ்சம் பிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இது அட்வைஸ் இல்லை, இது ரிக்வெஸ்ட். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.